மோடி வீழ்த்த முடியாத நபர், பிஜேபி இனிமே வீழ்த்தவே முடியாது, சங்கிகளின் காலம்ங்கிறது நீண்ட காலத்துக்கு தொடர் ஒரு கருத்தாக எங்களுக்கு இருந்துச்சு.
மோடியோட ஒப்பிடும்போது வாஜ்பாய் எவ்வளவு பரவாயில்லன்னு சொல்ற கருத்து வந்து பாஜகவை பாதுகாக்கிற கருத்து. வாஜ்பாயோ மோடியோ எல்லாருமே பாஜகவின் முகமாக ஒரு மோசமான அரசியல் பின்புலத்தின் வெவ்வேறு முகமாக அவங்க இருக்கிறாங்க. யோகி வந்துட்டாருன்னா மோடியே நல்லவர்கள் பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தசாவதாரம்னு பெருமாளுக்கு 10 முகம் இருக்குது, ஆள் ஒண்ணுதான் என்பது மாதிரி பாஜகவின் பல முகங்கள்ல மோடியின் முகம் ஒண்ணு, வாஜ்பாயின் முகம் ஒண்ணு, யோகியின் முகம் ஒண்ணு. யாரிங்க செய்யறவங்க அதே விஷயத்த வந்து ரொம்ப மென்மையா பேசிட்டு செய்யறவங்க. கத்தியில குத்துறது ஏன் உங்களை கொலை பண்றேன்னு ஓங்கி குத்துனாலும் ஜாவா, உங்களை கொலை பண்றாங்கன்னு தன்மையா சொல்லி குத்துனாலும் ஜாவாங்கிறதுல அந்த வேறுபாடுகள் தான் இருக்குது. தவிர உலகத்தின் முதல் பணக்காரர் இந்தியாவில் இருக்கிற பிரதமர் மோடி தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு துணியில் அவர் லைஃப் ஸ்டைல் இருக்குது. அதுக்கு நேர எதிராக ராகுல் காந்தியோட அப்ரோச், ஒரு சாமானியனா டீ கடையில குடிக்கிறது, ஒரு கூலி தொழிலாளர்கள் போற கடையில முடி வெட்டிக்கிறது, எளிமையா இருக்கிறாரா என்பதை பொறுத்து மட்டும் ஒருத்தர் நம்ம முடிவு பண்றதில்லை. சமூக நீதி காவலராக அறியப்பட்ட விபி சிங்கோட முகமாக இன்னைக்கு ராகுல் காந்தி.
ராகுல் காந்தி பேசுறதே திராவிட அரசியல் தானே.
ஆமா,
எப்படி பெரியார் வந்து காமராஜரோ, கலைஞர் வந்து விபி சிங்கோ, அது மாதிரி இப்போ இந்த எலெக்ஷனில் நம்ம ஸ்டாலின் ஐயா வந்து இவரை கொண்டு வருவார்.
அருமை, சிறப்பா சிறப்பா ராகுல் காந்தி.
சோத்திர
இப்போ ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கா இல்லையா?
எஸ், ஆயிட்டு.
ஆகிட்டு தான் இருக்கா?
ஆமாம்மா, இல்லை ஒரிஜினல்.
டெஸ்ட் ரெக்கார்டா ஒரிஜினல் ரெக்கார்டா? ஒரிஜினலுக்கே போயிட்டியா?
ஆமாம், வணக்கம். நான் இப்போ மதுரையில் இருக்கிறேன். மதுரையில் என்னோட வந்து நண்பர்கள் இருக்கிறாங்க. இவர் வந்து நண்பர் ராஜேந்திரன், சேலம் சேர்ந்தவர், சேலம் பொறியாளர். நேற்றுன்னு சொன்னால் நேற்றைய தேதி வந்து 26, 27,
26.
26.
இன்னைக்கு 27. ஆமாம், 26 அன்னைக்கு வந்து நாங்கள் வந்து நேற்று மாலை இங்கே வந்தோம்.
எஸ்.
இன்றைக்கி காலை மதுரையில் இருக்கிறோம். மதுரையில் வந்து இந்த பக்கத்தில் இருக்கிறவர் கு பழனிசாமி, அவரோட நண்பர், மதுரையில் இருக்கிறார். இவர் 3 பேரும் வழக்கமாக ஒன்றா சேர்ந்தோம்னா பல்வேறு விஷயங்களை குறித்து டீ கடையில், காரில், ஹோட்டலில், தூங்கும் போது, லைட்லாம் ஆஃப் பண்ணி இருக்கும்போது, லைட்டு எரியும் போது ஏதாவது அரசியல் பேசுவோம், பொது விஷயங்கள் பேசுவோம், பல்வேறு விஷயங்களை பேசுவோம். அதனால் அதை நம்ம கேமரா முன்னால் பேசுனா என்ன அப்படின்னு எங்களுக்கு தோணுச்சு. அதனால் இன்றைக்கி பேசுகிறோம். அதனால் வர 4ஆம் தேதி தேர்தல் முடிவு வரப்போகுது. அந்த தேர்தல் முடிவும் தேர்தல் பிரச்சாரம் அது சார்ந்த விஷயங்கள்லேருந்தே ஆரம்பித்து போகலான்னு. அது கூப்பா நீ ஏன் சொல்ல ஆரம்பிச்சு விடு.
அது இப்போ என்னன்னா 2024 தேர்தலுங்கிறது நமக்கு எல்லாருமே தெரியும். ரொம்ப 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 முக்கியமான விஷயம். இந்தியாவுடைய ஒரு அடுத்த தலை விதியை தீர்மானிக்கிற விஷயமா இருக்குது. ஆனால் இப்போ என்னன்னா தேர்தல் பிரச்சாரம் ஆரம்பிக்கும் போது, தேர்தல் பிரச்சாரம் ஆரம்பிக்கும் முன்னாடி மோடி வந்து வாரத்துக்கு ஒரு தடவை தமிழ்நாட்டுக்கு வந்துட்டே இருந்தார். அப்போ வந்து தேர்தல் கமிஷனோட அவருக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் அடிப்படையில் முதல்ல தமிழ்நாட்டில் தேர்தல் வச்சுக்க, அப்புறம் வடக்க வச்சுக்க, தெற்க வச்சுக்க, மேற்க வச்சுக்கன்னு எல்லாமே தேர்தல் கமிஷனுக்கு அவர் வந்து ஆலோசனைகள் சொல்லிட்டார். தேர்தல் கமிஷன் அவருடைய ஆலோசனைகளின்படி நடந்துடுச்சு,
அதாவது அவர் போய் பிரச்சாரம் பண்ணுறதுக்கு வசதியா.
வசதியாக பண்ணிடுச்சு, நடந்துடுச்சு. இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஏறக்குறைய 40-40 இந்தியா கூட்டணி வர்றதுக்கு வாய்ப்பு கட்டாயம் இருக்குது.
ஓகே.
இதில் என்னன்னா வந்து அண்ணாமலை போன்றவனுக்கு அல்லது பிஜேபி வந்து எத்தனை இடத்துல ரெண்டாவது இடத்துல வருதுங்கிறது மட்டும்தான் நமக்கு ஒரு ரொம்ப ஒரு ஒரு கவனிக்கத்தக்க விஷயமா இருக்கும். அப்படி ஒரு 4-5 இடத்த வர மற்ற இடங்கள் ரெண்டாவது இடத்துல வருவான்னு நான் நம்பலை.
இல்ல தமிழ்நாடை கூட விட்டுருவோம். தமிழ்நாடு
நான் அடுத்து வரேன். அப்போ என்னன்னா இப்போ இந்த காலகட்டத்தில் அடுத்தடுத்த பிரச்சாரங்கள்ல என்னை போன்ற எனக்கோ என்னை போன்ற நண்பர்களுக்கோ என்ன ஒரு இது இருந்துச்சுன்னா, மோடி வீழ்த்த முடியாத நபர், பிஜேபி இனிமேல் வீழ்த்தவே முடியாது, சங்கிகளின் காலம்ங்கிறது நீண்ட காலத்துக்கு தொடரும் கருத்தாக எங்களுக்கு இருந்துச்சு.
ம்
ஆனால் இந்த கடந்த ஒரு மாதங்களாக வட இந்தியாவிலிருந்து வர செய்திகள் வந்து நமக்கு ஒரு புதிய நம்பிக்கை கொடுத்துருக்கு. சங்கிகள் பிஜேபி சங்கிகளுடைய காலம் முடிதான் தெரியாது, பிஜேபி அரசாங்கத்தினுடைய நாட்கள் எண்ணப்படுகிறதுங்கிற ஒரு சூழல் வந்து உருவாக்கிறதா நான் ஃபீல் பண்ணுறேன். அந்த சூழலில் தான், அந்த பதட்டத்தில் தான் வந்து மோடி வந்து தன்னுடைய, அதாவது அவருக்கு தகுதி என்னன்னு நமக்கு தெரியாது, அந்த பிரதமர் பதவியினுடைய தகுதியை தாழ்த்தும் விதமாக வந்து இஸ்லாமியருக்கு எதிராகவும் மற்றவங்களுக்கு எதிராகவும் வெறுப்பு பிரச்சாரத்தை மிக கடுமையாக பண்ணிட்டு இருக்காரு. இவருடைய அந்த பதற்றமே வந்து பாஜகவினுடைய இந்த தேர்தலில் பாஜக மண்ணக்க போகுதுங்கிற சூழ்நிலை உருவாயிருக்கு. நேற்று இப்போ தேஜஸ் யாதவ் பேசியிருக்க நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. அவன் வந்து இங்கே வந்து உங்களை எல்லாத்தையும் சிறையில் தூக்கி போட்டுருன்னு மோடி மிரட்டுறான். தேஜஸ்வி யாதவ் சொல்லியிருக்கா அப்படி, ஒரு குஜராத்திகளாகி நீங்க வந்து பீகாரிகளை வந்து சிறையை காட்டி எங்களை மிரட்ட முடியாது, எங்க குலதெய்வமே சிறையில தான் பிறந்ததுன்னு சொல்லியிருக்க நேற்று சொல்லியிருக்காரு. பாஜக இந்த தேர்தலில் வீழ்த்தப்படக்கூடிய வாய்ப்பு ஓரளவு நெருங்கி வரதா தான் நம்ம உணர முடியுது.
ம் ம் சிறப்பு, அருமை அருமை.
ஆமாம் ஆமாம்
10 வருஷத்துக்கு முன்னால பாஜக ஆட்சிக்கே வரக்கூடாதுன்னு நம்ம விரும்பணும், வரவே கூடாது, வந்தா பிரச்சனை ஆயிரும்னு சொன்னோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மோடி வீழ்ந்துருவாரு, மோடி வீழ்த்திடுவாரு அப்படின்னு எங்களோட முடிவை வந்து எங்க விருப்பத்தை வந்து ரொம்ப தீவிரமாகவும் நான் சொல்லிக்கிட்டு இருந்தோம். அப்ப தேர்தல் நெருங்க நெருங்க வந்து பாத்தீங்கன்னா மோடியோட பிரச்சாரம், அவர் சொன்ன மாதிரியே மோடியோட பிரச்சாரமே அவர் பண்ற பயத்தின் அடிப்படையில் வருது. அவர் வந்து தோல்வியின் பயத்தின் காரணமாக ரொம்ப தீவிரமாக அவர் என்னெல்லாம் செய்கிறாரோ அதையெல்லாம் வந்து வெளிப்படையாகவே ஒரு பிரதமர் பேசுற அளவுக்கு போயிருப்பது என்பது அவரோட தோல்வி பயத்தை காட்டுறதா இருந்தது. அதனால நாங்க இப்போ தேர்தலெல்லாம் முடிஞ்சு இப்போ ஒரு ஊரா முடிஞ்ச பிறகு நாங்க நண்பர்களை எங்கேயாவது கலந்து பேசணும்னா முதல்ல பேசும்போது மோடி கண்டிப்பா தோத்துருவாப்புல, அவ்வளவுதான் முடிஞ்சது மோடி கதை, பாஜக கதை முடிஞ்சதுன்னு ஆரம்பிச்சு அப்புறம் அடுத்த கட்டமா கொஞ்சம் வந்து மோடி தோத்துருவாரு, ஒண்ணு கண்டிப்பா தோத்துருவாப்புல, தோத்துருவாள்ல அப்படின்னு அடுத்த கட்டமா மாறி அப்புறம் திரும்பி தோத்துருவாருன்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரியான ஒரு விவாதம் வந்து ஆரம்பிக்கும் போது உறுதியா தோத்துருவாருன்னு சொல்லியும் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு தோத்துருவாருன்னு நினைக்கிறேன், கண்டிப்பா தோத்துருவா, நீ ஒன்றும் பயப்பட தேவையில்ல அப்படிங்கிற மாதிரியும் மாறி மாறி அப்படியே கொஞ்சம் கடைசி நாள்ல வந்து தோத்து தான் ஆகணும், வேற வழி, திருப்பி ஜெயிச்சு வந்தானா நமக்கு தான் அப்படிதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு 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 கண்ணோட்டம் நம்மகிட்டே ஒரு மாற்றம் தெரியுது விவாதங்கள்ல. அது என்னன்னா தேர்தல் நெருங்க நெருங்க மோடி தோத்து போயிடுவாருங்கிற எண்ணம் பாஜக காரர்களுக்கு வலுத்தது மாதிரியும், இன்னொரு புறத்தில் இந்த பக்கத்துல பாத்தீங்கன்னா திடீர்னு ஒரு புதுசா சில நபர்கள் கிளம்பி வந்து மோடி வந்து பழைய பெரும்பான்மை வராட்டிகளும் திருப்பி அவர் தான் ஜெயிப்பாருங்கிற ஒரு கருத்தையும் ஒரு பக்கத்துல பரப்ப ஆரம்பிச்சிருக்கிறதுனால நம்ம தரப்பு விவாதங்கள்ல கூட தோத்துதான் ஆகணும், திருப்பி ஜெயிச்சு வந்தா நம்மளால சமாளிக்க முடியாதுன்ற மாதிரி அது விவாதமா மாறிக்கிட்டு தான் இருக்கு. மோடி மோடி நம்ம ஒரு குறியீடா பேசுறோம். பாஜகவோட முகம், பாஜகவின் முகமாக மோடி இருக்கிறார். மோடி இல்லைன்னா இன்னொருத்தர் வரப்போறாங்க, அமித்ஷா வரப்போறாரு, இன்னொரு ஆல்டர்னேட்டிவ் இதுல பேசி ஆகணும். இப்ப மோடி வந்து மோசமான நபர், அதனால தான் இப்படி இருக்குது அப்படின்னு இல்லை. பாஜகங்கிற ஒரு மோசமான கட்சியில இருந்து யார் வந்தாலும் மோடியா தான் இருப்பாங்க அப்படிங்கிறது அதோட அடிப்படை. அப்ப ஒரு தனி மனிதராக மோடி வீழ்த்தப்படணும், மோடி வீழ்த்தப்படணும், மோடி தான் வந்து சரியில்லைங்கிற மாதிரின்னு ஒரு பேச்சு வந்து தீவிரமா பேசப்படுவது பாஜகவை தவிர்த்துட்டு பேசுற ஒரு துணியாகவும் இருக்குது. இப்ப ஆல்டர்னேட்டிவ் ஒண்ணு ஒண்ணும் இல்லை. நீங்க பாஜகவின் வாஜ்பாய் முகம் ஒன்று இருந்தது இல்லை, அந்த வாஜ்பாயும் வந்து பாஜகவின் ஒரு முகம் தான். அவர் ஆட்சியிலும் இது போன்ற விஷயங்கள்லாம் நடந்திருந்தது. அதிலிருந்து மோடி வந்ததுக்கு பிறகு பாஜகவோட வாஜ்பாயோட ஒப்பிடும்போது மோடியோட ஒப்பிடும்போது வாஜ்பாய் எவ்வளவு பரவாயில்லன்னு சொல்ற கருத்து வந்து பாஜகவை பாதுகாக்கிற கருத்து. வாஜ்பாயோ மோடியோ எல்லாருமே பாஜகவின் முகமாக ஒரு மோசமான அரசியல் பின்புலத்தின் வெவ்வேறு முகமா அவங்க இருக்கிறாங்க. இப்ப அவர் போயிட்டாருன்னு வச்சுக்க, மோடி போயிட்டு அந்த இடத்துல வந்து இப்போ உத்தரப்பிரதேச முதலமைச்சர் ஒரு ஆள் இருக்காரு, யோகி. யோகி வந்தாருன்னு வச்சுக்கோங்க. யோகி வந்ததுக்கு பிற்பாடு வாஜ்பாய் நல்லவர்னு மோடியோட ஒப்பிட்டு பேசுறவங்க எல்லாரும் யோகி வந்துட்டாருன்னா மோடியே நல்லவர்னு பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அந்த மாதிரி ஒரு சூழல்ல அவரோட செட்டப் இருக்குது. ஆனா பாஜகவின் பல்வேறு முகங்கள், தசாவதாரம்னு பெருமாளுக்கு 10 முகம் இருக்குது, ஆள் ஒண்ணுதான் என்பது மாதிரி பாஜகவின் பல முகங்கள்ல மோடியின் முகம் ஒண்ணு, வாஜ்பாயின் முகம் ஒண்ணு, யோகியின் முகம் ஒண்ணு. அது மாதிரி எல்லா டைமும் சொல்லி அவங்க வந்து உள்ளீடா வந்து அதை டேரிங்கா செய்யறவங்க, அதே விஷயத்த வந்து ரொம்ப மென்மையா பேசிட்டு செய்யறவங்க. கத்தியில குத்துறது ஏன் உன்னை கொலை பண்றேன்னு ஓங்கி குத்துனாலும் ஜாவா, உங்களை கொலை பண்றாங்கன்னு தன்மையா சொல்லி குத்துனாலும் ஜாவாங்கிறதுல அந்த வேறுபாடுகள் தான் இருக்குதே தவிர எல்லாரும் ஒரே துணி தான். ஆனா அப்ப வந்து பாஜகவின் முகம் அவங்க. நீங்க யாதா இருந்தாலும் பாஜக மீண்டு வரக்கூடாது, பாஜக வந்து இப்ப அதிக பெரும்பான்மை பெறாமல் அது வந்து பெரிய தோல்வி அடையணுங்கிறது நமது விருப்பமாக இருந்தது, நம்மளோட பெரும் ஆர்வமா இருந்தது. அது இன்னைக்கு ஒரு உண்மையா மாறி இருக்குது அப்படிங்கிறதுல தேர்தலில் நம்ம தமிழ்நாடை விட்டுருக்க, தமிழ்நாடு முடிவு என்பது ஒரு டிஃபால்ட் எப்பவுமே இங்க வந்து சிறப்பா இருக்குது. போன நாடாளுமன்ற தேர்தலிலே ஒட்டுமொத்தமா திமுக ஜெயிச்சது. இந்த நாடாளுமன்றத்தில் அதை அடிச்சு தூக்குன்னு தெரியும். வட இந்தியாவில் போன முறை அவங்க போட்ட ஓட்டின் காரணமாக நாம் பெரும்பான்மையா மிக சரியா நம்ம ஓட்டு போட்டோம். பெரும் துன்பத்தை நம்ம வந்து இந்த கடந்த 5 ஆண்டுகளிலும் திருப்பி அனுபவிச்சோம். இந்த முறை தமிழ்நாட்டில் என்ன போன முறை செய்தார்களோ, இந்த முறை தமிழ்நாட்டில் இருக்கிற திராவிட இயக்கம் திமுக என்ன செய்ததோ அதை இந்தியா முழுக்க இந்த முறை செய்வாங்கன்னு நம்ம உறுதியா நம்புறோம். அண்ணா, நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆமாம், அண்ணன் சொல்கிற மாதிரி இந்தியா முழுக்க தமிழ்நாட்டு இயல்பு வந்து மாறப்போகுதுங்கிற கருத்தை சொல்கிறாரு. அது நம்ம களத்துலேயும் இந்த பல அரசியல் தலைவர்கள் பேச்சு, செய்திகள் மூலமாக தெரிகிறது வந்து இந்த தமிழ்நாட்டினுடைய சமூக நீதி திராவிட அரசியல் வந்து தம் இந்தியா முழுக்க எடுத்துட்டு போயிருக்க மாதிரி தான் தெரியுது. இதுவே ஒரு சிறந்த வெற்றியாக தான் நான் பார்க்க முடியுது. அது இல்லாமல் ராகுல் காந்தியோட அந்த அவருடைய செயல்பாடு, அரசியல் செயல்பாடுகள் அது வந்து நல்லாவே நமக்கு உணர்த்துது.
சிறப்பு சிறப்பு, அருமை. அதை நான் சொல்ல மறந்துடுவேன்.
ஸோ இந்தியா முழுக்க ஒரு இன்னும் ஒரு அடுத்த ஒரு ரெண்டு டீகேடுக்கே வந்து இந்த அரசியல் தான் மையப்பொருளாக மாறப்போகுது. அந்த வகையில் இதில் என்ன ஒரு இதுனா, டிஜிட்டல் இந்தியான்னு சொல்லி நம்மளெல்லாம் இழுத்து கொண்டு போய் ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் சிறப்பாகவும் செயல்பட வைக்கிறேன்னு கொண்டு போய் எல்லாம் சொல்லி நம்மளெல்லாம் அந்த மூடு கொண்டு வந்துட்டு கடைசியில் எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணும்போது 7 கட்ட தேர்தல்னு ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து இப்போ மங்கள்யான் நாங்கள் செவ்வாய் கிரகத்துக்கு போகிறோம், சந்திரனுக்கு போகிறோம், இப்படியெல்லாம் அறிவியலில் இவ்வளோ அட்வான்ஸாக போயிட்டு இருக்கும்போது 7 கட்ட தேர்தல் என்பதே அவர்களுடைய தோல்வியை தான் இது காட்டுது.
சரிதான் சரிதான். இன்னொன்று இப்போ நீங்க சொன்னதுல முக்கியமான விஷயம் ராகுல் காந்தி ரோல். இப்போ நம்ம எல்லாருமே மோடி எதிர்ப்பு, மோடி வேண்டான்னு நம்ம சொல்றோம். ஆனா நம்ம இந்திய அரசியல்ல பெரும்பாலும் என்னன்னா முகங்கள் முக்கியமா இருக்கு. அது உலக அரசியல் எல்லாத்துலயும் அப்படிதான் இருக்கு. இந்திய அரசியல் மட்டும் சொல்ல முடியாது. அமெரிக்காவில கூட ஒரு யார் அதிபரா நிற்கிறாங்க, ட்ரம்பா இவரா அவரா அப்படின்னு போற மாதிரி இங்க மோடி வேண்டாம் அப்படிங்கிற முடிவுல நம்ம எல்லாரும் இருக்கிறோம். அப்ப ஆல்டர்னேட்டிவா அதை கவுண்டர் பண்ற ஒரு இந்திய முகமா நமக்கு என்ன, தமிழ்நாட்டுல நமக்கு வந்து அது தளபதி ஸ்டாலின் முகமா இருக்குது. இந்திய அளவில் ஒரு முகம் தேவைப்படும் பண்ணும்போது அந்த இடம் வந்து மோடிக்கு ஆல்டர்னேட்டிவா ஒரு வெற்றிடமா தான் இருந்தது போன தேர்தல் எல்லாம் கூட பெருமளவுல. ஆனா இந்த தேர்தலில் வந்து ராகுல் காந்தியோட அப்ரோச், ராகுல் காந்தி வந்து அவர் மக்கள் மத்தியில் நடந்துக்கிறது, போறாரு, டீ கடையில டீ குடிக்கிறாரு, கேக் வாங்குறாரு, சாதாரண கடையில சவரம் பண்ணிக்கிறாரு அப்படிங்கிற அந்த கான்ட்ராஸ்ட் வந்து அப்படியே மோடிக்கு நேர் எதிராக இருக்குது. மோடி வந்து ஒரு பெரிய ஒரு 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 பெரிய ஒரு மாபெரும் மன்னர்கள் வந்து எப்படி அவங்க லைஃப் ஸ்டைல் வச்சிருப்பாங்களோ அது மாதிரி ஒரு லக்ஸுரியான மிக மிக உலகத்தின் ஒரு பெரிய பணக்காரோட வாழ்க்கையை மோடி வாழ்றாரு. அவர் அணியிற உடையில இருந்து அவரோட போற வர்றது எல்லாமே, அவர் வாழ்ற முறை எல்லாமே பார்த்தீங்கன்னா உலகத்தின் முதல் பணக்காரர் இந்தியாவில் இருக்கிற பிரதமர் மோடி தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு துணியில் அவர் லைஃப் ஸ்டைல் இருக்குது. அதுக்கு நேர எதிராக ராகுல் காந்தியோட அப்ரோச் பார்த்தீங்கன்னா ஒரு சாமானியனா இருக்கிறாரு. ஒரு சாமானியனா டீ கடையில குடிக்கிறது, ஒரு கூலி தொழிலாளர்கள் போற கடையில முடி வெட்டிக்கிறது, சாப்பிடுறதுங்கிற இந்த முறை வந்து அவர் வந்து தேர்தல் பிரச்சாரத்தை ஒட்டி பண்ணாலும் கூட மோடியை ரீப்ளேஸ் பண்ற ஒரு பிரச்சார முறையா பாக்குறேன். அவர் வாழ்வியல்ல இந்த தலைவர் இப்படி இருக்காரு அப்படி இருக்கிறாருங்கிறது வந்து ஒரு சிறப்பான ஒரு அணுகுமுறையா இருக்குது. அது போக எனக்கு நம்ம அதனால் மட்டும் சொல்லிட முடியாது. ஏன்னா தமிழ்நாட்டுல இங்க வந்து ரொம்ப வறுமையில் இருக்கிற மாதிரி இருக்கிற கிழவிகளை கட்டிப்பிடிச்சி கட்டிப்பிடிச்சி ஓட்டு வாங்கின எம்ஜிஆர் மொத்தத்தையும் காலி பண்ணாருங்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். ஒருத்தர் ரோட்டு டீ கடையில டீ குடிக்கிறாரா, ஒரு சாதாரண கடையில போய் முடி வெட்டுறாரா, அவர் ரொம்ப எளிமையா இருக்கிறாரா என்பதை பொறுத்து மட்டும் ஒருத்தர் நம்ம முடிவு பண்றதில்லை. ரொம்ப எளிமையாக தன்னை காட்டிக்கொள்கிறவர்கள் மிக மோசமான ஒரு வன்முறையான ஒரு அரசியலால நம்ம மேல திணிச்சிருக்கிறாங்கிறத நம்ம பார்த்துருக்கிறோங்கிறது ஒண்ணு. வெறும் எளிமை மட்டும் ஒரு சிறப்பானது கிடையாது. அதனால மட்டும் ராகுல் காந்தி நம்ம ஒத்துக்கல. ஏன்னா எளிமையா இருக்கிறது கூட தேர்தல் பிரச்சார யுக்தியா கூட பார்க்க முடியும். மாறாக ராகுல் காந்தி இப்ப நம்ம ஆதரிப்பதற்கு காங்கிரஸ் அல்லாத அதாவது இன்னும் சொல்ல போனா நாங்கெல்லாம் காங்கிரசின் தீவிர எதிர்ப்பாளர்கள். இவ்வளவு தூரம் காங்கிரஸ் எல்லாம் நம்ம ஆதரிச்சு பேசுவோம்னு எதிர்க்க முடியாத இருக்கிற சூழல்ல காங்கிரஸை ஒரு ஆதரிப்பதற்கான ஒரு சோர்ஸ் எங்கிருந்து வந்ததுன்னா பாஜக தான் எங்களெல்லாம் காங்கிரஸ் ஆதரவாளரா இந்திய அளவுல மாத்தி இருக்கிறது. ஆனா அதில் உள்ள காங்கிரஸ் வந்து வேற வழி இல்லை, காங்கிரஸ் ஆல்டர்னேட்டிவ் அதுதான் வரணும்னு நாங்க சொன்னாலும் கூட அதுல ஒரு முகம் யாராவது ஒரு முகத்தை நம்ம சொல்லலாம், இந்த முகம் வந்ததுன்னா பரவாயில்ல காங்கிரஸ்ல செய்யும். இப்ப தலைவர் பெரியார் வந்து ஆல்டர்னேட்டிவ் ஆளே இல்லை. அப்ப அவர் வந்து 50கள்ல அரசியல்ல வரும்போது குலக்கல்வி திட்டத்தை ராஜாஜி கொண்டு வந்துட்டாரு. அப்ப என்ன பண்றது, யாருமே இல்லைன்னு சொல்லும்போது அவர் வந்து ஆல்டர்னேட்டிவ் வந்து அவரு போக முடியாது, ஆல்டர்னேட்டிவ் வேற யாரும் கிடையாது. அப்ப ஆல்டர்னேட்டிவ் காங்கிரஸ்குள்ளதான் ஆள் இருக்குன்னும் போது அப்ப காங்கிரஸ்குள்ளாரே காமராஜர் ஒரு ஆல்டர்னேட்டிவா பார்த்தாரு இல்ல, காமராஜர் அதை செய்வாருன்னு ஒரு ஆல்டர்னேட்டிவா பார்த்து அவருக்கு ஆதரவா பிரச்சாரம் பண்ணி எப்படி ராஜாஜியை வந்து இன்றைக்கு இருக்கிற மோடியின் முன்னோர்னு சொல்லணும்னா ராஜாஜி சொல்ல முடியும், அவர் வீழ்த்தினாரோ அது போல ஒரு ஆல்டர்னேட்டிவா ராகுல் காந்தியை நம்ம இப்ப பாக்குறதுக்குன்னு ஒரு ஆள் நமக்கு தேவைப்படுது காங்கிரஸ்குள்ளார. அப்படி ஒரு முகமாக பார்த்தோம்னா அதுல வந்து நமக்கு ஏறக்குறைய காங்கிரஸ்குள்ளார பெரியார் அந்த 50களில் பார்த்த காமராஜர் ஒரு முகமாக, இன்னும் சொல்ல போனா திராவிட இயக்கம் தலைவர் கலைஞர் வந்து பார்த்த ஒரு பிரம்மாண்ட முகமாக, சமூக நீதியின் முகமாக, சமூக நீதி காவலராக அறியப்பட்ட விபி சிங்கோட முகமாக இன்னைக்கு ராகுல் காந்தி தேசிய தலைவர்கள்ல ஒரு காங்கிரஸ் கட்சியில இருந்து பார்க்கிற ஒரு முகமாக, குறிப்பாக விபி சிங்கின் இன்னொரு முகமாக நமக்கு ராகுல் காந்தி தெரிகிறாருங்கிறது. ஜெயிச்சு வந்ததுக்கு பிற்பாடு இந்த ஆட்சி மோடி போனா போதும், பாஜக போனா போதும், யாராவது வந்து ஏதாவது பண்ணட்டும் அப்படிங்கிற நிலையிலிருந்து மாறி ராகுல் காந்தி வந்தாருன்னா ஒரு விபி சிங் மாதிரி ஒரு மிக சிறந்த சமூக நீதி இடஒதுக்கீடு சிறுபான்மை மக்களுக்கான ஒரு அரசியல் அவர் செய்வாருங்கிற ஒரு நம்பிக்கை நமக்கு ஏற்பட்டிருக்குங்கிறது ஒரு கூடுதல் பிளஸ் தான் இல்லை மணியன்.
ஆ ஆ அண்ணா, அப்புறம் இதில் முக்கியமாக
ஆமா, நிச்சயமா. இப்ப ராகுல் காந்தி பேசுறதே திராவிட அரசியல் தானே.
ஆமாம்மா,
ராகுல் காந்தி இப்ப திராவிட அரசியல் தான் பேசிட்டு இருக்காரு.
இல்லை நீங்கள் சொன்னீங்க பெரியார் வந்து காமராஜரை அடையாளம் கண்டு அவரை நமக்கு அறிமுகமாக கொண்டு வந்தார்.
அதான் உண்மை. ஆமாம்மா,
அவரை வச்சு சில அரசியல் தமிழ்நாட்டில் மாற்றங்கள் கொண்டு வந்தார்.
ஆமாம்
அதே மாதிரி கலைஞர் வந்தப்போ விபி சிங்கை முன்னிறுத்தி சில தேவையான நம்ம சாதாரண மக்களுக்கு என்ன தேவையோ அதை கொண்டு வர்ற மாதிரி செஞ்சார் இல்லையா?
ஆமாம், ம் ம்
இப்போ நான் வந்து ஸ்டாலின் ஐயா வந்து இப்போ நம்ம 2019 எலெக்ஷன்லேயே வந்து இவரை ராகுலத்தை முன்னிறுத்துறாரு.
ஆ ஆமாம்மா, கரெக்டாக சொன்னார்.
ஸோ அவர் அதை கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணிட்டாரு. பண்ணிட்டு திருப்பி இப்போவும் அதே தோணியில் எல்லா எதிர்கட்சி தலைவர்களையும் ஒருங்கிணைச்சு கொண்டு வரல பெரும் பங்காற்றி எப்படி பெரியார் வந்து காமராஜரோ கலைஞர் வந்து விபி சிங்கோ அது மாதிரி இப்போ இந்த எலெக்ஷனில் நம்ம ஸ்டாலின் ஐயா வந்து இவரை கொண்டு வருவார்.
ம் ஆ ஆமாம், அருமை, சிறப்பு சிறப்பா
ஸோ ஒரு திராவிட இதனுடைய தொடர்ச்சியாக அது வர்ற மாதிரி ஒரு தெரியுது.
ராகுல் காந்தி ரொம்ப சிறப்பா சொல்லிட்டார். அருமை அருமை என்ன சிறப்பு. ஆமா உண்மை, அது வந்து ரொம்ப முக்கியமான பாயிண்ட்.
ஆ
இன்னொன்னு வந்து இந்த நம்ம திராவிட மாடல் இந்தியாவுக்கே வழிகாட்டுதுன்னு சொல்றது சும்மா ஒன்றும் இல்லை.
ம்
போன நாடாளுமன்ற தேர்தலே வந்து 2019 எதிர்கட்சி தலைவராக இருந்த போது அன்னைக்கே வந்து தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருக்கிற தளபதி ஸ்டாலின் அவர்கள் வந்து அன்னைக்கே என்ன சொன்னாருன்னா, காங்கிரஸ் கட்சியின் தலைமையின் கீழே எல்லாரும் ஒருங்கிணைத்துவாங்க, அப்பதான் மோடியை வீழ்த்த முடியும்னு அன்னைக்கே சொன்னாரு. அன்னைக்கு அவர் சொன்னது சொன்ன பிறகு அவர் செஞ்சாரு. ராகுல் காந்தியை தான் பிரதமர்னு முன்மொழிஞ்ச போது மற்றவங்களாம் கூட கோச்சிக்கிட்டாங்க. காங்கிரஸ் கட்சியில கூட யாரும் சொல்லல அன்னைக்கு. அன்னைக்கு அவரே சொன்னாரு. அப்ப அன்னைக்கு எடுத்த முடிவை, அன்னைக்கு எல்லா கட்சியுமே கூட்டணி கட்சிகள் அன்னைக்கு வந்து திமுக தலைவர் எடுத்த முடிவை அன்னைக்கு இருக்கிற கூட்டணி கட்சிகள், காங்கிரஸ் கட்சிகள் கூட்டணி கட்சிகள் இதே மாதிரி ஒரு முடிவு எடுத்திருந்தாங்கன்னா மோடி மீண்டும் ஜெயிச்சிருக்க முடியாது. இப்ப அந்த முடிவுக்கு 5 வருஷம் பொறுத்து மற்றவங்க ஓரளவுக்கு வந்திருக்கிறாங்க. குறிப்பாக அரவிந்த் கெஜ்ரிவால்லாம் வந்திருக்கிறாருங்கிறது ஒரு பெரிய மாற்றம். இன்னொன்னு, இப்பவும் கூட கேரளாவில் நடந்த போது விழாவிலையும் கூட, கூட்டணி கட்சிகள் விழாவில் கூட, சென்னையில் நடந்த விழா, கோயம்புத்தூரில் நடந்த விழாவில் கூட, இப்ப சமீபத்தில் கூட நிலையான ஆட்சி தருகன்னு ராகுல் காந்தி அவர் கூப்பிட்டு இருக்கிறாரு முதலமைச்சர் ஸ்டாலின்ங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அது ரொம்ப சிறப்பு. அது வேற இது போதும்ல தேர்தல் பத்தி?
நான் தேர்தல் பற்றி தான்.
ஓகே.